பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai. கடவுளுக்கு அஞ்சி நடப்போரை ஒருபோதும் அசைக்க இயலாது. பொல்லாரோ நாட்டில் குடியிருக்க மாட்டார். The righteous will never be shaken, but the wicked will not inhabit the earth. நீதிமொழிகள் அதிகாரம் பத்து வசனம் முப்பது. என் கடவுள் இயேசு கிறிஸ்து நான் செய்கின்ற செயலையும் நான் பேசுகின்ற சொல்லையும் நான் எண்ணுகின்ற எண்ணங்களையும் காண்கின்றார். அதனால் நான் நேர்மையோடும் நீதியோடும் எண்ணுவேன், பேசுவேன், செயல்படுவேன் என்ற மனநிலை நமக்குள் வந்தால் நம்மை யாராலும் அசைக்க முடியாது. நாம் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. பொல்லாரோ நம்மை வீழ்த்த முடியாமல் அவமானத்தால் தாம் இருக்கும் இடம் தெரியாமல் வெளியேறி விடுவர். நாம் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு அஞ்சி நேர்மையோடு வாழுவோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க, எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க. அறியாத மாந்தருக்கு அறிய வைத்தாய், உம்மை ஆரோக்கிய தாயாக உணர வைத்தாய். அறியாத மாந்தருக்கு அறிய வைத்தாய், உம்மை ஆரோக்கிய தாயாக உணர வைத்தாய். மறையாத வானிலவாய், மாறாத வான்மழையாய், மறையாத வானிலவாய், மாறாத வான்மழையாய் திகழ்கின்ற திருமரியே நீ வாழ்க, நீ வாழ்க, நீ வாழ்க. அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, அம்மா மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க, எங்கள் மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா நீ வாழ்க.